இல்ல, கட்சியை எதிராக இருக்கிறவர்கள், கட்சியை பலவீனப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறவர்கள், கட்சியை எப்படியாவது ஒரு குடும்ப கட்சியாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் எப்படியாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விடலாம், அதை நம்ம கபலீகரம் செய்து கொண்டு விடலாம். அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கபலீகரம் செய்து கொண்டு விட்டால் ஒரு குடும்பத்தின் கொடையின் பிடியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை அடக்கி விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் ஒரு சாதாரண ஒரு தொண்டர் அவருடைய தலைமையை ஏற்று செம்மாந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நல்ல தீர்ப்பை மக்கள் நமக்கு தருவார். அதாவது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் திமுகவுக்கு போயிருக்கிறார்கள், பல கட்சிக்கு போயிருக்கிறார்கள். அதை பற்றி எங்களுக்கு கவலை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யார் போனாலும் சரி, அது இரு அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல சோதனைகளை கடந்து வெற்றி பெற்றிருக்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே திரு எஸ் டி எஸ் அவர்கள் பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தினார்கள். பின்பு அவரே இணைந்து கொண்டார். அதன் பின்னால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலகட்டத்திலே அவருடைய காலகட்டத்திலே பல பேர் தனி கட்சியே தொடங்கினார்கள், போட்டி அதிமுக என்று உருவாக்கினார்கள். அதையெல்லாம் தவிடுபடியாக்கியவர் புரட்சி தலைவி அம்மா. அதை போல நம்முடைய இன்றைய பொதுச் செயலாளர் இருக்கிற அருமையான எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையை ஏற்காமல் பல பேர் பல பேர் பிரிந்து சென்றிருக்கிறார்.